அந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாரந்தோறும் கட்டட சபைக்கு சென்று இயேசுவை ஆராதிக்கலாம் என்று சென்று வருகிறீர்களா? உண்மையிலே இயேசு அங்கு இருக்கிறாரா? வேதம் என்ன சொல்கிறது? சபை என்பதற்கும் ஆலயம் என்பதற்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு? இந்த கேள்விகளுக்கு பதில் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ளது. முதலாவதாக, ஆலயம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து இரண்டு விதமான ஆலயம் பற்றி சொல்கிறார். மத்தேயு இருபத்தி நாலு ஒன்று இரண்டு வசனங்கள். இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீஷர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இவைகளையெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஏன் இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு இப்படி சொன்னார்? அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது. ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதப்படியாயிருக்கிறது. எனக்கு நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள் என்று நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது? இதற்கு ஒப்பான இரண்டு இன்னொரு வசனத்தை பார்ப்போம். பழைய ஏற்பாட்டில் ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்று இரண்டு. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதப்படி. நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். நம்முடைய ஆண்டவர் சிருஷ்டி கர்த்தர், அவருக்கு தேவாலயம் தேவையில்லை. பழைய ஏற்பாட்டில் சாலமன் கட்டின ஒரே ஒரு தேவாலயம் மட்டும்தான் உண்டு. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து இந்த ஆலயம் இடிபட்டு போகும் என்று தீர்க்க தரிசனமாக சொன்னார். இது கிபி எழுபதாம் ஆண்டில் டைட்டஸ் என்ற அரசன் மூலமாக அது இடிபட்டு போனது. இயேசு புதிய ஏற்பாட்டில் எங்கும் ஆலயம் கட்ட சொல்லவே இல்லை. ஆலயம் இடிக்கப்பட்டு ஆனது பிறகு எங்கு இயேசு வசிக்கின்றார்? யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட நாற்பத்தாறு வருஷம் சென்றதே, நீர் அதை மூன்றே நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். இரண்டாவதாக இயேசு தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து இங்கு சொன் பேசினார். தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து சொன்ன அர்த்தம் என்ன?
ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? தேவனுடைய ஆலயம் இனி கட்டிடத்தில் அல்ல, அது நம்முடைய சரீரமாகிய ஆலயம் என்று இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடைய அல்லவென்றும் அறியீர்களா? இங்கேயும் நம்முடைய சரீரம்தான் ஆலயம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. இந்த வார்த்தையின்படி தேவன் நம்மை ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் என்று சொல்லி நமக்குள் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லப்படுகிறது. பிசிக்கல் டெம்பிள், அதாவது கைகளினால் கட்டப்பட்ட தேவாலயம் இனி இல்லை என்று பார்த்தோம். பிறகு Spiritual temple, அதாவது சரீரமாகிய ஆலயம் குறித்து பார்த்தோம். சபை என்றால் என்ன? இந்த கேள்விக்கான பதில் வேதத்தில் இருந்து அடுத்த படிப்பினை இரண்டாம் பாகத்தில் தொடரும். ஆமென்.